கடகராசியை பொறுத்தவரை செம்மையான யோகம். உங்களுக்கு நாலாம் வீட்டு நாள் என்னென்ன இருக்கு தெரியுமா? வண்டி, வாகனம், வீடு, பொருள், ஆசை எல்லாமே நாலாம் இடத்துல அவ்வளவு விஷயம் இருக்கு. வருஷத்துல 2 வாட்டி தான் சுக்கிரபகவான் ஆட்சி பலம் ஆவார். எப்படி ரிஷபத்துல ஆட்சி பலம் ஆவார், அடுத்து துலாத்துல ஆட்சி பலமா இருந்து துலாத்துல ஆகும்போதுதான் ஒரு மனிதனுக்கு எல்லாமே வரும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுறதுனாலதான் அந்த ராசியை நாலாவது ராசியா வச்சாங்க. அதான் கடக ராசி. அதோடைய உருவம் பாருங்க, நண்டை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? கெட்ட இடத்துல இருக்கிறது எந்த கிரகம் தெரியுமா? ராகு மட்டும்தான். அதுவும் குருவோட சாரத்துல. அதனால நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. வேலையில பிரச்சனை இருக்கும், உத்தியோகத்துல சரியான அனுகூலம் இருக்காது, தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். குரு கெட்டு போயிருந்தால் இந்த மாதிரி அமைப்பு இருந்திருக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துலராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க, இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த கடக ராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடக ராசி. ஏன் இந்த ராசியை 4வது ராசியை வச்சாங்க? என்ன காரணம்? குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுறதுனாலதான் அந்த ராசியை 4வது ராசியை வச்சாங்க. அதான் கடக ராசி. அதோடைய உருவம் பாருங்க, நண்டை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? ஏமாறக்கூடிய ராசி கடகராசி, இப்படிதான் சொல்ல முடியும். எப்படி ஏமாறக்கூடிய ராசி? ஒருத்தரை நம்பி வந்தா அந்த வேலையை கச்சிதமா முடிக்கக்கூடிய ராசி கடகராசி தான். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஆராய்ச்சியாளர்கள், போட்டியாளர்கள், திறமையான குணம் கொண்டவர்கள் எல்லாமே பாருங்க இந்த கடகராசியில கண்டிப்பா பிறந்திருப்பாங்கன்னு அர்த்தம். எப்படி நல்லா திறமையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் எல்லாமே கடகத்துக்கிட்ட நம்ம சொல்லலாம். இவங்க அறிவை வெளியில கொண்டாந்தா இவங்க பெரிய லெவலுக்கு போயிருவாங்க. கடகத்தை பொறுத்தவரை இவங்க அறிவை வெளியில கொண்டாந்தா இவங்க பெரிய லெவலுக்கு போயிருவாங்க. பிரம்மாண்டமான கற்பனையான குணம் எல்லாமே இந்த கடகத்துக்கிட்ட நிறைய இருக்குங்க. இவங்களுடைய திறமையே வேற லெவல். கடகத்தை பொறுத்தவரை வேற லெவல்ல இருப்பாங்க.
ஆனா ஜாதகத்துல மட்டும் நல்லா தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்துட்டா இவங்களை யாருமே அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரே ராசி கடகராசி, கடகராசி, கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நவம்பர் மாசம் 2ஆம் தேதி பயிற்சியாகி 25ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போறார். கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துங்க. ஏன்னா வருஷத்துல 2 வாட்டி தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் ஆவார். எப்படி ரிஷபத்துல ஆட்சி பலம் ஆவார், அடுத்து துலாத்துல ஆட்சி பலமா இருந்து துலாத்துல ஆகும்போதுதான் ஒரு மனிதனுக்கு எல்லாமே வரும். ஏன்னா துளாராசில அதிகமாக சனிபானை உச்சமாகக்கூடிய இடம் இது. காலபுருஷனுக்கு 7வது இடம். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய எல்லாமே இந்த 7ஆம் பாவம் தான். அந்த இடத்துல உங்க ராசிக்கு அவர் 4ஆம் வீட்டு அதிபதி வருவார். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் தான் ஆசையை காட்டக்கூடிய கிரகம். நல்லா பாத்துங்க. தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கணும். உங்க ஜாதகத்துல நீங்க பிறப்பு ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல சுக்கிரன் இருக்கான்னு பாத்துக்குங்க. ஏன்னா இது பார்த்தாதான் உங்களுக்கு இந்த சொல்லக்கூடிய கோச்சார சுக்கிரன் நல்லதை கொடுப்பாரா கெட்டதை கொடுப்பாருன்னு சொல்ல முடியும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மேக்சிமம் சுக்கிரதசையை ஒரு சில பேர் கண்டிப்பா நீங்க அட்டன் பண்ணுவீங்க. கடகராசியில பிறந்தா சுக்கிரதசையை அட்டன் பண்ணி தான் ஆகணும். அப்ப சுக்கிரன் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துட்டு நீங்க எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இதுல மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம் ஃபுல்லா 4ஆம் பாதம், ஆயில் நட்சத்திரம் ஃபுல்லா 4ஆம் பாதத்துல பிறந்திருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தசாபுத்தி நடக்காது. ஏன் எல்லாருமே சுக்கிரன் வந்தா ஜாதகம் எடுத்து வேகமா ஓடுவாங்க தெரியுங்களா? வந்த உடனே யோகா தள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். லேட்டே பண்ண மாட்டாரு. இவர்கிட்ட பிடிச்சதே தான். நான் சொல்லலாம், உனக்கு என்னப்பா சுக்கிரதசை கூரையை பிடிச்சு கொட்டுதும்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல நல்லா இருந்தாவே சுக்கிரன் உங்களை அசைக்க முடியாது. இப்ப ஒரு பெரிய லெவலுக்கு போயிடலாம். அதனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கேந்திர யோகத்துல திக்பலமாக 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் திக்பலமாக வருங்க. இப்ப சரியாந்திர ஒரு யோகத்துல உட்காந்துருக்காரு. மூல திரிபுவன வீட்டுல உட்காந்துருக்காரு. சரியாந்திர நேரம் பாத்துக்கோங்க. கடகராசியை பொறுத்தவரை செம்மையான யோகம். உங்களுக்கு 4ஆம் வீட்டு நாள்ல என்னென்ன இருக்கு தெரியுமா? வண்டி, வாகனம், வீடு, பொருள், ஆசை எல்லாமே 4ஆம் இடத்துல அவ்வளவு விஷயம் இருக்குது. உங்களுடைய இடம், பூமி, அம்மா, அப்பா எல்லாமே பாருங்க. அம்மா ஸ்தானம் எல்லாமே 4ஆம் இடத்துல அதிகமா இருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு 11ஆம் வீட்டு லாபத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியும் அவர் தான். பெருங்கொண்ட பணம், மேல் படிப்பு, பட்ட படிப்பு, ஆசை, ஆடம்பரம், சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே சுக்கிரன் தான். இப்ப சொந்த இடத்துல சொந்த வீட்டுல உட்காந்தா கடகராசி என்ன சும்மா விடுவாரு? சும்மா தரமா கொடுப்பாரு பலனை. எப்படி தரமா கொடுப்பாரு பலனை. அப்ப ஜாதகத்துல தரமான தசாபதி நடக்கணும். எப்படி உங்க ஜாதகத்துல தரமான தசாபதி நடந்தா கடகராசிக்கு அள்ளி கொடுக்க அவர் ரெடியா இருக்கிறார். நீங்க எடுத்துக்க ரெடியா இருங்க.
அதனால எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. சுக்கிர பகவான் ஏன்னா சொந்த வருஷத்துல 2 வாட்டி வருவார். இப்ப ஆட்சி பலமாக போது கண்டிப்பா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. நல்ல யோகம் இருக்குது. கடகத்தை பொறுத்தவரை கடன் இல்ல ஆளு இல்லைங்க. எத்தனை பேர் நகை அடகு வச்சிங்க, எத்தனை பேர் தாய்மாம உறவுல பிரச்சனை வந்துச்சு, எத்தனை பேர் தாய் தகவனுக்கு மருத்துவ செலவு பண்ணீங்க, எத்தனை பேருக்கு எதிரி பிரச்சனை வந்துச்சு. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தியிலையும் நீங்க கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, கண்டிப்பா இருக்கும். வேலையில பிரச்சனை இருக்கும், உத்தியோகத்துல சரியான அனுகூலம் இருக்காது, தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். குரு கெட்டு போயிருந்தால் இந்த மாதிரி அமைப்பு இருந்திருக்கும். திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, நிறைய பேர் அப்பாவுடைய சொத்து, பூர்வீக சொத்துல ஒரு கலகம், பெரியப்பா சித்தப்பா அவரோட ஒரு மன வருத்தங்கள், இதெல்லாம் கேட்டா சொல்லுவாங்க அவ்வளவு தான் அப்படியே அடிக்கிட்டே போவாங்க. அவ்வளவு ஒரு கெட்டதையும் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. சில பேருக்கு நல்லதும் ஒரு சுப செலவு வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு கெட்டதும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரை சொல்றேன், வெளிநாட்டுல உள்ளவரும் சரி இங்கே உள்ளவரும் சரி, நிறைய ஜாதகம் கொடுத்தது அம்மன் அருள் டிவியில கடகராசி மட்டும்தான். அது இல்லாம நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் கடகராசி தான் அம்மன் அருள் டிவியில. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க, உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறுது. எல்லா கிரகமும் கெட்ட இடத்துல இல்லை, அவ்வளவுதான். உங்க ராசியில குரு உச்சத்துல உட்காந்துருக்காரு, அடுத்து 4ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன், அடுத்து 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன், அடுத்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல ஒரு கெட்ட இடத்துல இருக்கிறது எந்த கிரகம் தெரியுமா? ராகு மட்டும்தான், அதுவும் குருவோட சாரத்துல. அதனால நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. பொருளாதார வருமானம் எவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தாலும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பிரிச்சுல பொருளாதார வருமானம் பட்டைய கிளப்பும். வருமான பிரச்சனை இருக்காது. இடம் பூமி சார்ந்த பிரச்சனை, அப்பாவோட சொத்தா இருக்கட்டும் இல்ல அம்மாவோட சொத்தா இருக்கட்டும், எந்த ஒரு சொத்தா இருக்கட்டும், சொத்துல உள்ள வில்லங்கம் சரியாகும். ஒரு எண்டு கார்டு போட போறீங்க பாத்துக்கோங்க. எப்படி சொத்துல உள்ள பிரச்சனை சரியாகும், சரியாகக்கூடிய நேரம் வந்துருச்சு. அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், தாத்தாவுடைய சொத்தா இருக்கட்டும், எந்த சொத்தா இருக்கட்டும், இப்ப வீடோ இடமோ பூமியோ நீங்க கிரயம் பண்ணணும். ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க ஜெயிக்கணும். அப்ப வருமானமும் சொத்து நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூருக்கு போய் வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், சரியாந்திர வேலை, சூப்பர் வேலை கிடைக்க போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அது தனியார் நிறுவனமா இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவனை எழுதி பாருங்க, சூப்பரா இருக்கும். தனியார் நிறுவனத்துலயும் ஒரு பெரிய லெவலுக்கு போகுது, நீங்களா இருப்பீங்க. அது வெளிநாட்டு வெளியூர்ல இருந்தாலும் சரி, சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு இந்த பிஆர்ஓ இல்ல விசா பிரச்சனையோ இதெல்லாம் இருக்கும்ல, அவங்கெல்லாம் இப்ப எடுத்து நீங்க மூவ் பண்ணீங்கன்னா அந்த சுக்கிர பயிற்சியில 25 கண்டிப்பா நல்ல செய்தி வரும்.
குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், கண்டிப்பா எடுத்து பாருங்க. இப்ப குழந்தை பாக்கியம் இருக்கும், நிறைய பேருக்கு குழந்தை கண்டிப்பா கிடைச்சிருக்கும், இல்லை இப்ப கிடைக்க போகுது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துங்க. எந்த ஒரு கெட்டதும் நான் சொல்ல வரல. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி எடுக்கணும்? ஆசை இருக்கா இல்லையா? இருக்கணும், வரும். இப்ப கிடைக்கும் உங்களுக்கு லாட்ரி யோகம். ஜாதக திசாபதி நல்லா இருந்தா அப்ப கண்டிப்பா கடகராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய ரெடியா இருக்குங்க லாட்ரி யோகத்தை. நிறைய பேருக்கு பாருங்க, கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஷேர் marketing இதெல்லாம் சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய இருக்கும். பொருளாதார வருமானமும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அடுத்து கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, வண்டி வாகனம் டிரைவர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், செம்மையா இருக்கு பார்த்துக்கோங்க. இப்ப பெண்களுக்கும் பாருங்க நிறைய வெற்றியை கொடுத்தா. நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது புனர்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. நீங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பீங்க, எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. இப்ப எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. புனர்பூச நட்சத்திரம் அனைவருக்கும் சொல்றேன். இப்ப சுபசாரியம், குடும்பத்துல குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வேலை உத்தியோகம், வெளிநாடு வெளியூர், நல்ல ஒரு குடும்பத்துல ஒரு நிம்மதிங்கிற விஷயம் இப்ப உங்களுக்கு வரும். புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல இனிமேதான் ஜெயிக்கக்கூடிய நேரமே ஆரம்பிக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாம் உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி இவங்களை மாதிரி யாரும் உழைப்பாளி இருக்க முடியாது. கடுமையாக உழைப்பு, ஹார்ட் ஒர்க் போகக்கூடிய ஒரே நட்சத்திரம் பூச நட்சத்திரம் தான். இனிமே பூசத்துல பிறந்த பாருங்க, லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்க போகுது, படிப்புகள் நல்லா இருக்க போகுது, தொழில் நல்லா இருக்க போகுது, ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு போக போறீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது பூசணத்துல பிறந்த லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய கண்டிப்பா வரும். கெட்டதை தூக்கி போட்டுங்க, நல்லதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். பூசணத்துல பார்த்தா எல்லாமே லைஃப்ல நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்து ஆயில் பாத்தாங்க, எதுலையுமே ஒரு அனுகூலமான குணம், ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. இனிமே எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நான் சொல்றது இந்த ஆயில் நேரத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் சொல்றது ஆயில் நேரத்தில் பார்த்தா அனைவருக்குமே அற்புதமான ஒரு காலகட்டமாக வருது. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, எழுத்து கணிதம் சார்ந்த விஷயம், மற்ற ஃபீல்டு, எல்லா ஃபீல்டையும் பாருங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையுது. குடும்பத்துல ஒரு வெற்றி தேடி வருது. எப்படி குடும்பத்துல எந்த காரியம் எடுத்தாலும் சரி, மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் கண்டிப்பா நடக்கும். நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். தைரியம் பயணிங்க. ஏன்னா உங்களுக்கு இனிமே கெட்டது நடக்காது. கொஞ்சம் தொழில் உத்தியோகம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்த்துங்க, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு.